நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நாம் பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நமது 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன நன்மைகள் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் நமது நேயர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்குறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாத பலன்கள் அப்படின்னாலே எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான கிரகங்களின் அடிப்படையில் பலன்களை எடுக்கிறோம். அதாவது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் உட்கார்ந்துருக்காங்களோ அந்த ராசியின் அடிப்படையில், அந்த ராசியில் உள்ள கிரகங்களின் அடிப்படையில் தான் பலன்கள் எடுக்கப்படுகிறது. இந்த மாத பலன்கள் மாத பலன்களாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா வருடகோள்கள் என்று அழைக்கப்படுகின்ற குரு பகவான், சனி பகவான் மற்றும் ராகுகேது பகவான் அவர்களுடைய பயிற்சி காலங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களின் ராசியின் அடிப்படையில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார்களோ அதன்படி ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன நன்மைகள், எந்தெந்த விஷயங்கள்ல மாற்றங்கள் என்பதை பற்றி தெளிவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 2024ஆம் தேதி ஆரம்பிக்கின்ற கிரக நிலைகளில் செயல்பாடுகளை வைத்து நம்மளுடைய எதிர்கால மாத பலன்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லணும்னா, சந்திர பகவான் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து அவர் வந்து நாட்கள் கிரகம். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 நாட்களுக்கு ஒருக்க ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசி கடந்து போவார். அவருடைய செயல்பாடே எப்பயுமே அப்படி தான். ஸோ சந்திர பகவானை தவிர்த்து மற்ற கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருக்காங்க இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நவ கிரகங்களில் 8 கிரகங்கள் எந்த ராசியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்பொழுது குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் ஆரம்பத்தில் சென்று பகுதியிலேருந்து ரிஷபராசிக்குள்ள உள்ள வந்தார். ஸோ அவர் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசியில் குருவோடு சேர்ந்த செவ்வாயாக அமர்ந்திருக்கிறார். 26/8/2024 மதியம் 3:40 வரையும் அவர் ரிஷபராசியில் தான் அமர்ந்திருப்பார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்குள்ளே உள்ள நுழைகிறார். அதுக்கு அடுத்தபடியாக எந்த கிரகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது சூரிய பகவான் கடகராசியில் அமர்ந்திருக்கிறார். 16/8/2024 வரையும் சூரிய பகவான் கடகராசியிலும், அதுக்கப்புறம் 16க்கு மேலே சிம்ம ராசிக்குள்ள சூரிய பகவான் உள்ளே நுழைவார் என்று பார்க்கிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் சிம்ம ராசியில கிட்டத்தட்ட 22/8/2024 வரையும் சிம்ம ராசியில அமர்ந்திருப்பார். அதுக்கு அடுத்தபடியாக புதன் வக்ரமாகுவார். வக்ரமாகும்போது அவர் என்ன பண்ணுவார்னா கடக ராசியை நோக்கி பின்னோக்கி நகர்வார். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் வக்ரமானா ஒரு ராசியிலேருந்து பின்னோக்கி தான் வருவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு பின்னோக்கி வந்து விடுவார் என்று பார்க்கிறோம். சுக்கிர பகவான் சிம்ம ராசிக்குள்ள 24/8/2024 வரையும் சிம்ம ராசிக்குள்ள அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசியிலும், அதே போல் வந்து சனி பகவான் கும்ப ராசியில் வக்கர நிலையில் அமர்ந்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசிக்குள்ள அமர்ந்திருக்கிறார். மீன ராசிக்குள்ள ராகு பகவான் உள்ளே நுழைஞ்சு நவம்பர் மாதத்துக்கு உள்ளே நுழைஞ்சிட்டார். ஸோ இந்த கிரகங்களின் அடிப்படையில் 12 ராசினியர்களுக்கும் என்னென்ன நன்மைகள் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம முழுமையாக பார்ப்போம். வீடியோ முழுமையாக பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்களை, இந்த கிரகங்களின் அடிப்படையில் நம்ம சொல்கிற பொது பலன்கள்ங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் 20-30% மாத பலன்கள் கட்டாயமாக நடக்கும் என்பது உண்மை. ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் 2024ஆம் ஆண்டு என்னென்ன நல்ல மாற்றங்களை நமது கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது துலாம் ராசி நேயர்களுக்கு வெளிநாடு பயணங்களில் ஒரு நல்ல விதமான மாற்றங்கள் உண்டு. வெளிநாடு போகணும், நானும் வெளிநாடு போக வேண்டும் என்று மிகப்பெரிய ஒரு லட்சியத்தில் இருக்கேன், அந்த லட்சியம் எனக்கு வந்து தடையாகவே இருக்குது அப்படின்னு யாரும் துலாம் ராசி நேயர்கள் யோசித்துக்கிருக்கீங்க, அதற்கான முயற்சிகள் ஏற்படுத்தி கொண்டிருக்கீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு வெளிநாடு பயணம் உறுதியாக உண்டு என்பதை குறிப்பிடலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் வேலை செய்கிற துலாம் ராசி நேயர்களுக்கு பொருளாதார நிலையில் நல்லது ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை செய்யும் துலாம் ராசி நேயர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான சூழ்நிலைகளை கிரகங்கள் கொடுக்கின்றன. ஸோ நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்துக்கிறீங்க, புதிய வேலை செய்யணும் அல்லது இந்த வேலையில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் வேணும், வெளிநாட்டில் வேலை செய்கிற துலாம் ராசிக்காரர்கள் இந்த வேலையிலேருந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கணும் அல்லது பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படின்னு முயற்சி எடுத்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கொஞ்சம் கடினமாக உங்களுடைய செயல்பாடை செய்யுங்க. ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதிக்கு மேல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை உருவாக்கும் அமைப்பில் கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல் மதிப்பு மரியாதை இது வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நினைப்பீங்க. ஏன்னா மதிப்பு இருக்கிற இடத்துல தான் நான் இருப்பேன், மரியாதை இருக்கிற இடத்துல தான் நான் செயல்படுவேங்கிறத நீங்கள் எப்பயுமே ஒரு கான்ஃபிடெண்ட்டாக வச்சுருப்பீங்க. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உங்களுடைய செயல்பாட்டுக்கு ஏற்றவாறு, அதாவது நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த செயல்பாட்டுக்கு ஏற்றவாறு அதிகப்படியான ஒரு உயர்வான தன்மைகளை உங்களுக்கு கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு பார்க்குறோம். அதே போல் பழைய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு ஏற்படும். அதாவது புதிய வண்டியை வந்து வச்சுருக்கவங்க இன்னொரு வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பழைய வண்டியை மாற்றணும்னு நினைக்கிறீங்க, பழைய வண்டியை வந்து மாற்றி புதிய வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது. அதே போல் பழைய வண்டியே வந்து வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படும். வண்டி வாகனங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு ஒரு சிறப்பான மாதமாக எடுத்துக்கொள்ளலாம். வண்டி வாகனம் வாங்கணும்னு காத்துக்கிட்டே இருக்கோம், பைக் வாங்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கோம், கார் வாங்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கோம், அட்லீஸ்ட் சைக்கிள் வாங்கணும்னா காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிற துலாம் ராசிக்காரர்கள், முதலில் உங்களுக்கு கிரகங்கள் அதிகமான சப்போர்ட் இந்த மாதம் செய்கிறதுனால நீங்கள் வண்டி வாகனங்களை மாற்றக்கூடிய அமைப்பு, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் உறுதுணையாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அதே போல் நம்மளுடைய துலாம் ராசி மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் விளையாட்டு போட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதேனும் முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, விளையாட்டில் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, இல்லை ஏதாவது போட்டி நிகழ்ச்சிகளில் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா இந்த மாதம் உறுதியாக உங்களுடைய பேரை கொடுத்துருங்க. உங்கள் ஸ்கூலில் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்கன்னா யாரெல்லாம் பேர் கொடுக்குறீங்க அப்படின்னா துலாம் ராசிக்காரங்க முதன்மையான நபராக போய் பேர் கொடுங்க. ஏன்னா உங்களுடைய போட்டிக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அப்போ மாணவர்கள் என்ன பண்ணலாம், உறுதியாக உங்களுடைய பேரை கொடுத்து அந்த இடத்தில் உங்களுக்கு ஒரு மரியாதையும் இடம்பெற செய்யலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போட்டியில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால மறக்காமல் எந்த போட்டி வந்தாலும் எந்த விளையாட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்தாலும் உங்களுடைய பேரை நீங்கள் முன்பதிவு செய்யுமாறு கிரகங்கள் சொல்லுது. அதனால் நானும் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா? அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு துலாம் ராசிக்கு இந்த மாதத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை உருவாக்கும். குலதெய்வ வழிபாடு யாரெல்லாம் பின்பற்றாங்களோ அவங்க என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலையிலேருந்து ஒரு பாதுகாப்பை உருவாக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு குலதெய்வ சப்போர்ட் எல்லாருக்குமே வேணும். ஆனால் இந்த மாதத்தில் துலாம் ராசினியர்களுக்கு உறுதியாக வேண்டும். அதனால் கட்டாயமாக குலதெய்வ வழிபாடு இந்த மாதத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் துலாம் ராசினியர்கள் வழிபாடு செய்வது மூலமாக மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வங்கி கடனுக்காக யாரும் அலைஞ்சிக்கிருக்கீங்க, வங்கியில் லோன் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன், அல்லது வீடு கட்டுறதுக்காக வங்கியில் லோன் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ மேபி ஏதோ ஒரு விஷயத்துக்கு வங்கி சம்மந்தப்பட்ட செயல்பாடுகளில் முயற்சிகள் பலவிதமான செயல்பாடுகள் எடுத்தும் தடையாகவே இருக்குது, அந்த பிரச்சனைக்கு ஒரு சரியான தீர்வு காண முடியல, யாரை பார்த்து இதை வாங்கணும்னு தெரியல அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்குது அப்படின்னா அந்த குழப்பத்திலிருந்து சரியான விடை உங்களுக்கு இந்த மாதம் கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது. ஸோ வங்கி கடன் முயற்சிகளில் நல்ல விதமான முன்னேற்றமான சூழ்நிலை, அது சரியான நபரை சந்தித்து உங்களுக்கு உங்களுடைய பணம் உங்கள் கையில் கிடைக்கக்கூடிய தன்மையில் கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஓகே, இப்போ நன்மையான விஷயங்களில் துலாம் ராசினியர்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நன்மை இருக்குன்னு பார்த்துட்டோம். அதே போல் கவனமான விஷயம் சொல்லி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கவனமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாணவர்கள் விளையாட்டில் கவனம் செலுத்துவது ஓகே, கல்வியில் கண்டிப்பாக இந்த மாதத்தில் கவனம் செலுத்தணும். ஏன்னா விளையாட்டில் வெற்றி உண்டு, கல்வியில் கொஞ்சம் கவனம் தேவை அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். அதனால் மாணவர்கள் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ரொம்ப அக்கறை எடுத்து உங்களுடைய ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்கிறத நிதானமாக கேட்டு பொறுமையாக கேட்டு அதனை சரியான முறையில் பின்பற்றினா மாணவர்களுக்கு ஒரு கல்வியில் ஏற்படும் தடைகளை நீக்கி வெற்றி காணக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு என பார்க்குறோம். அதேபோல் துலாம் ராசினியர்களில் எந்த பணியில் வேலை பார்த்தாலும் சரி, நீங்கள் எங்கே உங்கள் அரசாங்க பணியில் இருந்தாலும் சரி, அல்லது தனியார் துறையில் வேலை பார்த்தாலும் சரி, அல்லது ஒரு சொந்தமாக ஒரு தொழில் பண்ணாலும் சரி, சக பணியாளர்களிடம் உங்களோட வேலை பார்க்கும் உங்களுடைய சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி, அல்லது உடன் பழகும் சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி, அவங்க கூட ஒரு சுமூகமான உறவு ஏற்படுத்திக்கணும். அவங்கள்ட்ட தேவையில்லாத வாதங்கள் பண்ணக்கூடாது. உங்களை டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி பேசணும், நீங்கள் அதை மைண்டில் ஏற்றக்கூடாது. ஏன்னா நீங்கள் அதை ஏற்றுனீங்கன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் தேவையில்லாத ஒரு சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படும். பல நாள் உறவு அந்த சின்ன வார்த்தைகளில் பாதிக்கப்பட்டதை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதனால் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப உங்கள் கூட வேலை பார்க்குறவங்ககிட்ட கவனமாக வார்த்தைகள் யூஸ் பண்ணுங்கள். தேவையில்லாத வார்த்தைகளை எதுவும் பயன்படுத்த வேண்டாம். அவர்கள் எதேனும் பயன்படுத்தினாலும் அந்த இடத்த விட்டு விலகி வந்துடுங்க. உங்களுக்கு அடுத்த மாதம் அந்த சுமூகமான ஒரு தீர்வு கிடைக்கும். கிரகங்கள் சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதேபோல் குழந்தைகள், உங்களுடைய குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வீண் விரைய செலவுகள் வருவதற்கான வாய்ப்புண்டு. குழந்தைகளை கவனமாக பார்த்துக்கோங்க. குழந்தைகள் என்ன கேட்குறாங்களோ அது தேவையான விஷயங்களை மட்டும் வாங்கி கொடுங்க. தேவையில்லாத அவசரப்பட்டு செயல்பாடுகளை, பொருள்கள் கேட்காங்க, அதிகமாக ஒரு பொருள் கேட்காங்க, ஆசைப்படுறாங்கிறக்காண்டி கடன் வாங்கி வாங்கி கொடுக்க வேண்டாம். குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற பார்க்கும். பொதுவாகவே துலாம் ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மத்தியமமான பலன்களை கொடுக்கிறது. ஸோ மத்தியமமான பலன் அப்படிங்கும்போது ரொம்ப அதிகமான மைனஸும் கிடையாது, அதிகமான ப்ளஸ்ஸும் கிடையாதுங்கிறதான் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது. நிதானத்தை கடைபிடித்தால் உறுதியாக துலாம் ராசிக்கு ஆகஸ்ட் மாதம் ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். இந்த மாதம் ஆகஸ்ட் மாதத்தில் துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்கும்போது 25/8/2024 இரவு 10 மணி முதல் 27/8/2024 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமங்க. இந்த காலகட்டங்களில் புதிய முயற்சிகள் எடுக்க வேண்டாம். தேவையில்லாத செயல்பாடுகளை எதுவும் செஞ்சு மாட்டிக்கிற வேண்டாம். வீண் வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வாண்டடாக சிக்கிக்கொள்ள வேண்டாம். நிதானமாக இருங்க, வெற்றி உண்டு, மகிழ்ச்சிகள் அதிகமாக இருக்கும். நன்றி. உங்களுடைய ராசிக்கான பலனை மிக தெளிவாக துல்லியமாக மாத பலன்களை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்களே. ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு பொது பலன். இந்த பொது பலனில் உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களில் மாற்றங்கள் கட்டாயமாக ஏற்படும். ஆனால் உங்களுடைய எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? ஏன்னா நம்ம வந்து ஒருத்தவங்க வீடு கட்டணும்னு நினைப்போம், ஒருத்தவங்க கல்யாணம் முடிக்கணும்னு நினைப்போம், ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய கடன் பிரச்சனை எப்போ அடையும், இல்லை வாழ்க்கையில் கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, இதெல்லாம் நிறைய கேள்விகள். ஒவ்வொருத்தவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேள்விகள் இருக்கும். ஒரு கேள்வி ரெண்டு கேள்விலாம் கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கை எப்போ மாறும் அப்படிங்கிற ஒரே கேள்வி உள்ளவங்க நிறையவே இருக்காங்க, கோடி கணக்கில் இருக்காங்கங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அதனுடைய அடிப்படை உங்களுடைய வாழ்க்கையின் எதிர்கால செயல்பாடுகள் எப்போ மாறும், அது மாறுவதற்கான வழிமுறைகள் என்ன, வழிபாடுகள் என்ன, பரிகாரங்கள் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுடைய ஜாதகத்தை மிக துல்லியமாக, ஜாதக ரீதியாக மிக துல்லியமாக ஆராய்ந்து உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை உங்களுக்கு கணித்து குறிப்பிட நான் காத்திருக்கிறேன். கட்டணத்தின் அடிப்படையில் முன்பதிவு செய்தவர்களுக்கு மிக துல்லியமாக பலன்கள் கூற என்னால் முடியும் என்ற நம்பிக்கை என்னுடைய குருவின் ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு பலன்கள் சொல்கிறேன் என கூறிக்கொள்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகமே இல்லை சாமி, என்னுடைய எதிர்காலத்தை எப்படி கணிக்க முடியும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஏன்னா முன்னாடிலாம் ஜாதகங்கள் எழுதுற கிடையாது. ஸோ எழுதினாலும் எங்கே இருக்குன்னே தெரியாது, மிஸ் ஆயிடுச்சு அப்படின்றவங்களாம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேள்வி கேட்கும் நேரத்தை ஒரு கோச்சார ரீதியாக அடிப்படையாக கொண்டு பலன்கள் பார்க்கப்படும். உங்களுடைய வீடின் வாஸ்தின் அடிப்படையில் பலன்கள் சொல்லப்படும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா டாரட் கார்டு ஆருட திலகம் அப்படின்னு சொல்லி பட்டம் வாங்கியிருக்கேன். ஸோ டாரட் கார்டு மூலமாகவும் உங்களுக்கு பலன்கள் மிக துல்லியமாக கூறப்படும். ஸோ ஜாதகம் இல்லை நான் கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமாக கணித்து குறிப்பிட நான் காத்திருக்கிறேன். உறுதியாக கீழே உள்ள நம்பருக்கு அழையுங்கள். வாழ்க வளமுடன், வெற்றிகள் என்றும் உங்களுடன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம். நேயர்கள் அனைவருக்கும் இன்னொரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 13 வருட காலமாக ஜோதிட துறையில் நான் பயிற்று வந்திருக்கேன். ஜோதிட பலன்கள்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இப்படி இருக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சார்பாக அனைவருக்கும் ஜாதகம் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். இந்த ஜோதிடம் சொல்லிக் கொடுக்குற முறை வந்து பார்த்திங்கன்னா ஜூம் மீட்டிங் மூலமாக உங்களுக்கு பாடம் கற்பிக்கப்படும். டெய்லி 1 hour class வந்து எடுக்க போகிறோம். வருகிற ஆவணி மாதம் முதல் கிளாஸ் எடுக்கப்படுகிறது. யாருக்கெல்லாம் ஜாதகம் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் மட்டும் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கான கோர்ஸ்க்கான டீட்டெயில்ஸ் மற்றும் எப்பொழுது உங்களுக்கு பலன்கள் சொல்லப்படும், அதற்கான தொகை எவ்வளோங்கிறத உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணப்படும். முன்பதிவு செஞ்சுக்கோங்க. ஏன்னா ஜூம் மீட்டிங்கும் போது ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே சேர்க்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கோம். யாருக்கெல்லாம் என்னோட ஜாதகத்தை தெரிஞ்சுக்கணும், அதே போல் வந்து மற்றவங்களுக்கு ஜாதக பலன் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ, இல்லை ஜாதகமே உண்மையா அப்படின்னு கேள்வி வைக்கிறீங்களோ, கட்டாயமாக நீங்கள் கீழே உள்ள நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலம் மற்றும் மற்றவர்களின் எதிர்காலத்தை கணிப்பதற்கான விஷயங்களை மிக துல்லியமாக உங்களுக்கு பாடங்கள் மூலமாக சொல்லிக் கொடுக்க நான் காத்திருக்கிறேன். கண்டிப்பாக அழையுங்கள். நன்றி.